எங்கள் மேடத்துக்கு இருக்குல்ல, எங்களுக்கு நல்ல குணமாயிருச்சுப்பா நாங்கள் சொல்ல போகிறோம்.
ஆ. கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்க.
நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கணும்.
ஆ.
இது
Hi friends, welcome to DARMIKA channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு புது வகையான டாபிக் பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நான் வந்து சொல்லியிருக்கேன், sujoku கிளாஸஸ் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் போய்கிட்டுருக்கேன்னு. அந்த ஆன்லைன் கிளாஸில் கற்றுக்கிட்ட ஒரு அக்கா தான் வந்து அந்த கிளாஸை வந்து கற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை வலி, கால் வலி, இதுக்கெல்லாம் வந்து நிறையா என்ன சொல்கிறது, மருந்து மாத்திரை எல்லாமே போட்டாங்க. அப்படி இருந்தும் வந்து சரியாகலை. சரி இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம sujoku கிளாஸில் ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டாங்க. அதில் வந்து அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. அவங்க தான் இந்த கிளாஸை வந்து எனக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அவங்க இந்த ட்ரஸ்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து எங்கள் ட்ரஸ்ட்டில் உள்ள பாட்டிமார்களுக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க முடியுமா, நாங்கள் ஏதாவது ஃபீஸ் கூட பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
5 நிமிஷம். 5 நிமிஷத்துக்குள்ளே நீங்க 3 விரலும் பண்ணிக்கலாம்.
இல்லை இருக்கட்டும்க்கா, நான் வந்து சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
சரியா? இப்படி பண்ணுங்க. இப்ப நீங்க இதை பண்ணும், இந்த 3 விரலையும் பண்ணி முடிச்சுட்டு நீங்க பாத்தீங்கன்னாலே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும்.
நிஜமாவே இந்த பாட்டிமார்கள்லாம் அவ்வளோ சூப்பராக நான் சொல்லி கொடுக்குறத கவனிச்சாங்க தெரியுமா.
ஏன்னா நம்ம உடம்புல எல்லா இடத்துக்குமே ரத்த ஓட்டம் சீரா மாறும்.
அதாவது ஆரோக்கியத்தில் அவ்வளோ ஒரு விழிப்புணர்வு இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் ரொம்ப கவனமாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் கற்றுக்கிற முடியும்.
அப்போ நம்ம வந்து நம்ம ஒவ்வொரு பார்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும். கைவலி, கால்வலி, தலைவலி, வயிறு வலி அதர் தரமா இருக்கா?
அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக என்கிட்ட அவ்வளோ டவுட்ஸ் கேட்டாங்க, சூப்பராக கற்றுக்கிட்டாங்க.
அப்ப எல்லா புள்ளியும் நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க. அக்குபஞ்சர்னா இங்க இருந்து இங்க வரைய இருக்கிற எல்லா புள்ளியும் நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க இந்த விரலை வச்சு.
இப்போ போய் யார்கிட்ட இந்த இடத்துல தலைவலினா என்ன, அந்த இடத்துல எந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க.
இப்ப இங்க வந்துருங்க. இந்த இடத்துக்கு நான் இந்த இடம் உங்களுக்கு நான் சொன்னேன்.
அந்த அளவுக்கு நான் அவங்கள ட்ரெயின் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பர். அந்த இடத்த என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தம் கொடுங்க.
எனக்கு அடுத்து
அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம உடம்புல ஏதாவது இடத்துல வலி இருந்துச்சுன்னா நம்ம இந்த மோதிரம் போடும் போதே அந்த இடத்துல ஒரு வலி இருக்கும்.
நல்லா நல்லா இருக்கு.
அப்ப அந்த வலியை பொருட்படுத்தாம ஒரு போட்டுட்டே இருங்க. ஆனா கொஞ்சம் ஒரு காலியா இருக்கணும் கொஞ்சம் வயிறு. இந்த சாயங்காலம் டீ குடிச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு, காலையில டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி கூட ஓகே தான். ஏன்னா நம்ம வயிறு எம்டியா இருக்கும்போது தான் நம்ம சொல்ற வேலையை உடம்பு கேட்கும். வயிற்றுல சாப்பாடை போட்டுட்டோம்னா என்ன வேலை சொன்னாலும் கேட்காது.
கரெக்ட்
அந்த சாப்பாடை செரிக்கிற வேலையில தான் போய் நிற்கும்.
கரெக்டு கரெக்டு.
அதனால நம்ம எப்பயுமே இது பண்ணும்போது ஒரு எம்டி ஸ்டொமக்ல இருக்கும்போது பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. நீங்க இப்ப இதை நான் போட்டு சாயங்காலம் போட்டுறீங்க, நைட்டு நல்லா தூக்கம் வந்துடும். காலையில எந்திரிக்கும் போது இந்த ஒரு டயர்ட்னஸ் இல்லாம எந்திரிப்பீங்க.
நைட்டு போட்டுக்கிட்டே படுக்கலாம்.
நைட்டு போட்டுக்கிட்டே எல்லாம் படுக்க வேணாம், தலைமாட்டுக்குள்ள வச்சுக்கோங்க.
ஆ.
காலையில எந்திரிச்சு போடுங்க. அப்புறம் உங்களுக்கு நைட்டு தூக்கம் வராது, சுறுசுறுப்பாயிருவீங்க.
ம்.
சரியா? இந்த மாதிரி போடுங்க.
யூஸ் பண்ணுவாங்க. தலை வலிக்கும் போது நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. என்ன மாத்திரை போட்டாலும் அது 10 நிமிஷம் சென்று தான் அது வந்து வேலையே பார்க்கும். அப்போ நீங்க இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் பார்த்து ஒரு அழுத்தம் கொடுக்கணும்.
அழுத்தி கொடுக்கணும்.
கொடுத்துட்டே இருக்கும் போதே உங்களுக்கு தலைவலி தன்னை போல சரியாகிறது தெரியும்.
இந்த வரல.
இந்த இடம் பட்டி இந்த இந்த இது இதுவும் சேர்ற இடம் இந்த இடம்.
இப்போ ஒரு பாட்டிக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா பாயிண்ட்டு.
அது ஓட்ட இந்த தலைவலிக்கு.
இந்த பாட்டி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கும் போதே, இல்லைம்மா நான் வந்து மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேம்மா டாக்டர்கிட்ட கேட்டு, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கவனிக்க மட்டும் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்தவங்க அவ்வளோ கொஸ்டின் கேட்டு அவங்க என்ன
தலைவலி சரியாயிடும். தலைவலி, கண்ணு வலிக்குது, மூக்கு வலிக்குது, மூக்குல இருந்து தண்ணி ஓடுது, வாய் வலிக்குது, வாயில உள்ள பல்லு வலிக்குது, பல்லு வலிக்கெல்லாம் இது சூப்பரா கேட்கும். நான் தரேன். பல்லு வலிக்கு இது ரொம்ப அருமையான பாயிண்ட். இந்த புள்ளி தான்.
அதேதானா?
பாயிண்ட்டுன்னெலாம் கேட்குறாங்க பாருங்களேன். அப்போ நான் கடைசி நான் அவங்கள்ட்ட வரும்போது கேட்டேன், ஏன் பாட்டி நீங்கள் தான் மாத்திரை சாப்பிட்றேன்னு சொன்னீங்களே, அப்புறம் வந்து
சரியா? இப்படி அமுக்க கூடாது, இங்க புடிச்சு அமுக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ப்ரெஷர் கேட்கும்.
அதை போட்டுக்கிட்டு அமுக்கணுமா?
பாயிண்ட்லாம் கேட்டீங்க அப்படின்னு.
இல்ல இல்ல இல்ல, இது தனி.
இல்லைம்மா நீ சொல்லும் போதே உடம்பு குணமான மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சுமா,
இது இப்படி அமுக்கணும்.
வலிக்காது. எதுவும் வீக்கம் இருந்தாலும் வத்திரும்.
அதனால தான் நான் வந்து உன்கிட்ட அந்த பாயிண்ட்டை கேட்டேம்மா, நிஜமாவே ரொம்ப நல்லா
சரியா?
அது எவ்வளோ நாளைக்கு போடணும்ப்பா?
இருந்துச்சுமா உங்கள் வகுப்பு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க.
எவ்வளோ நாள்னாலும் போடலாம். இதுக்கு சைடு எஃபெக்ட் கிடையவே கிடையாது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பாட்டிமார்கள் எல்லாம் என்னை எவ்வளோ தூரத்துக்கு உன்னிப்பாக கவனிக்கிறாங்கன்னு பாருங்களேன்.
இப்போ வந்து காலையில எந்திரிச்சு கை காலை அசைக்கிறதுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமா?
இதில் நிறைய பேர் சைடு எஃபெக்ட் வருமான்னு வேற கேட்டாங்க.
இருக்காதுல்ல. அதே மாதிரிதான் இதை நம்ம போடும்போது ரத்த ஓட்டம் உடம்புல சீரா பாயும்.
அப்போ அவங்களுக்குலாம்
சரி சரி, கொஞ்சம் கொடுங்க.
அவ்வளவுதான். நன்றி.
எனக்கு கொடுங்கம்மா.
தரேன் தரேன்.
அம்மா,
இல்லை, உங்களுக்கு கொடுங்க முதல்ல.
கிளாஸே வேணாம் கவனிக்க மட்டும் செய்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி எல்லாரும் அந்த ரிங்கை வாங்கிக்கிட்டாங்க பாருங்களேன்.
எல்லாரும் ரெகுலரா பண்ணுங்க.
எனக்கு கொடுங்கம்மா எனக்கு கொடுங்கம்மான்னு கேட்டு வாங்கிக்கிட்டாங்க.
ஓகே, எல்லாரும் ரெகுலரா பண்ணுங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நான் வந்து கேக்குறேன், உங்க உடம்புல என்னென்னலாம் டிஃபரன்ஸ் நடந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்க.
கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரிங்கை போட்டு ரொம்ப பலனடைவாங்கன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அந்த முத்தக்காக்கு ரொம்ப ரொம்ப ரொம்ப
சரி,
அப்படியே அழுத்தி கொடுக்கணும்.
ரொம்ப நன்றி.
இதே தாங்க நான்
இந்த பக்கம் வந்து சரி, ஓகே.
அப்ப இந்த கையில எந்த வலி இருந்தாலும் நிப்பாட்டிடு. சரியா? அடுத்தது வந்து காலு,
நான் சொல்லி கொடுக்கும்போது முன்னாடி உட்காந்து கவனிச்சாங்கல்ல அந்த பாட்டி, அந்த பாட்டி பாருங்கள் இன்னொரு பாட்டிக்கு அழகாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
கணுக்காலு.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அட் அ டயத்தில் அவங்களும் ஒரு sujoku டீச்சராக மாறிட்டாங்க.
இதுதான் ஊசியும் ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். ஆமா ஆமா, ஹெட்டுக்கு
கணுக்காலு.
ரொம்ப சந்தோஷம்.
சொல்லலையா?
ஆ ஆ, கட்டை
இந்த அதான் இதே மாதிரிதான் கட்டை விரல், கட்டை விரல் எடுத்துட்டு அதே மாதிரி
மேல் பாகத்துக்கு தலை,
தலை. இங்க வந்து ஜாயிண்ட் வந்து கழுத்து, கழுத்து.
ஜாயிண்ட் வந்து கழுத்து.
இந்த ஜாயிண்ட் தான் வந்து கழுத்து.
அதை எழுதி வாங்கிடுங்க, எழுதி வாங்கிக்கோங்க.
ஓ, ஆ சரி, ஆ ஆ சரி சரி.
என்ன?
ஆமாம், எழுதி வாங்குங்க.
இந்த இருக்கா? இப்படி இப்படி போட்டு போட்டு எடுக்கிறோம். கையில நீங்க இருங்க இருங்க, எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம். கையில உங்கள்ட்ட பேனா பென்சில் ஏதாவது வச்சிருப்பீங்களா?
நானெல்லாம் படிக்கலப்பா, தெரியாது.
இல்ல இல்ல, நான் அது சொல்ல வர்றது எதுன்னா, ஒரு பேனா எடுத்து இருங்க, ஒரு பேனா
ம்
இப்படி இப்படி பண்ணலாம்.
ஏதாவது நம்ம உடம்புக்குள்ள இருக்குல்ல அந்த கிட்னி, லிவர், ஒவ்வொரு உறுப்பும் வந்து இந்த உள்ளங்கையிலையும் இருக்கு. அப்போ அதை நான் எடுத்து தரேம்மா, நான் எடுத்து தரேன்.
ம்
இருங்க, உட்காருங்க. நீங்க இதை கவனிங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணுங்க.
ம்
பண்ணிட்டு இதுலயே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்புறம் என்னன்னா, கையை இப்படி வச்சுக்கிட்டு பின்பக்கமும் அதே மாதிரி நிறைய உறுப்புகள் இருக்கு.
ம்
இதே மாதிரி ஃபர்ஸ்ட் தடவை பண்ணும்போது உடம்பு கொஞ்சம் வந்து வலிக்கும்.
இருங்க, பேசுறாங்கல்ல, கேட்டுட்டு அப்புறம் உங்க சந்தேகத்தை கேளுங்க.
ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு நார்மலா இல்லாம இருக்குல்ல, அதனால வலிக்கும். இதை நீங்க ரெகுலரா பண்ண பண்ண நீங்க எல்லாருமே ரொம்ப சுறுசுறுப்பாயிருவீங்க, ரொம்ப ஆரோக்கியமாயிருவீங்க.
சரிப்பா, ஆரோக்கியமாக இருந்தால் போதும்ப்பா. எங்களுக்கெல்லாம் பேனாவில் எனத்தை வாங்கிக்கிறேன்.
எந்த இதுனாலும் சரி, பேனாலும் சரி, பென்சில்னாலும் சரி, எதுனாலும் சரி.
எதுனாலும் கவர்க்க நல்ல வலுவல்ல கம்பு கூட வச்சுக்கிட்டு விற்றுக்கிறேன்.
கம்பு கூட வச்சுக்கலாம்.
இருங்களேன், போன பிறகு கேளுங்க சந்தேகத்தை.
ம் சரி.
அவங்ககிட்ட பேசினா அவங்களும் கேட்க முடியாம போயிரும்ல.
சரி, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த பாட்டி என்னைய தனியாக கூப்பிட்டு வந்து பேசினாங்க. அந்த பாட்டி தான் அந்த ட்ரஸ்ட்லேயே ரொம்ப வயசான பாட்டியாம்.
அது ஒண்ணும் இல்ல, நீங்க டெய்லி நான் சொல்லி கொடுத்தது நீங்க கவனிச்சு எல்லாரும் இந்த 3 விரல்
இந்த பாட்டிக்கு வந்து இருக்கிற ப்ராப்ளத்துக்கு டாக்டரே கைவிரிச்சிட்டாங்க, நான்லாம் இந்த விஷயத்தை வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
தான் நல்லதுதான். நான் தான் சொல்றேன், இந்த 3 விரல் தான் பெஸ்ட்.
கண்டிப்பாக பாட்டி எல்லாருமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி கொடுக்கும்போது இந்த பாட்டி வரல, அப்புறம் மாட்டி தான் வந்தாங்க. அதனால் தனியாக ஒரு தடவை சொல்லி கொடுத்தேன். அப்போ அந்த பின்னாடி நிற்கிற பாட்டி இருக்காங்கள்ல, அவங்களுடைய ரூம்மேட் அவங்க.
எங்க மேடத்துக்கு இருக்குல்ல, எங்களுக்கு நல்ல குணமாயிருச்சுப்பா நாங்க சொல்ல போறோம்.
கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்க.
நம்பிக்கையோட நாங்க இருக்கிறோம்.
உங்களுக்கும் இந்த sujoku class வேணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது உங்களையும் அந்த கிளாஸில் வந்து நான் ஜாயின் பண்ணி விடுவேன். இந்த மாதிரி ட்ரஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னாலும் நான் வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஆனால் எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கணும், ரொம்ப டிஸ்டன்ஸில் என்னால் வந்து சொல்லித்தர முடியாது. Thank you, thank you so much friends.